அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இது குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு திக்ரு தான். இந்த திக்ருடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. பத்ர் சொஹாபாக்களுக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு திக்கர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்தபோது அல்லாஹுவை தவக்குல் செஞ்சு வெற்றி கண்ட ஒரு திக்ரு. அதோட ஆயிஷா பிபி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குற்றமற்றவர்னு நிரூபித்த ஒரு திக்கர். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த திக்ரின் மூலமாக நம்மளுடைய ஈமான் வந்து உறுதியாகும். இதுதான் திக்ரு. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே என்னுடைய பாதுகாவலன் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு திக்ர் இது. அல்லாஹ் நம்முடன் இருந்தால் போதும், துனியாவிலையும் சரி மறுமையிலையும் நம்ம வெற்றி பெற்றவராகலாம். இந்த திக்கருக்கு அதது ஏதும் கிடையாது, எத்தனை வேணும்னாலும் நம்ம ஓதலாம். ஆனால் இந்த திக்கரை வந்து நம்மளுடைய கவலைகளை வந்து இல்லாமல் ஆக்கிறதுக்கு, நம்மளுடைய கவலைகள் நீங்கிறதுக்கு ஓதுறதுக்குன்னு ஒரு அதது இருக்குது. அந்த எண்ணிக்கை வந்து நானூற்றி ஐம்பது முறை ஓதணும். நமக்கு யார் என்ன கெடுதல் நினைச்சாலும் வீண் பழி போட்டாலும் அதை தகடு பொடியாக்கி அதை ஒன்றும் இல்லாமல் இந்த திக்ரு நம்மளை பாதுகாக்கும். நம்ம மனசில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எதை பற்றினதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை தவக்கல் செஞ்சு தினமும் நானூற்றி ஐம்பது முறை ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல்ன்ற திக்ரை ஓதிட்டு வாங்க. நாளடைவில் அந்த கவலைகள் எல்லாத்தையும் நீக்கி அல்லாஹ் சுபஹானு தஆலா உங்கள் மனசுக்கு நிம்மதியை கொடுப்பான். நானூற்றி ஐம்பது தடவை இந்த திக்ரை நீங்கள் தினமும் ஓதிட்டு வாங்க. என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. நம்முடைய துவாவுடைய தொடக்கத்திலையும் முடிவிலையும் எப்பொழுதுமே ஹம்தும் சலாத்தும் இருக்கணும். ஹம்தும் சலாத்தும் இருக்கும்போது நம்மளுடைய துவா ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்-ஃபாத்திஹி லிமா குலிக வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அஸீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.